இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் எமக்கு பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது கனிவான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய திருப்பாடல்களாக நமக்கு கொடுக்கப்பட்டிருப்பது சற்று வித்தியாசமாக இன்றைக்கு நமக்கு குறிப்பேடு புத்தகம் 1ஆம் அதிகாரத்திலிருந்து நமக்கு தரப்படுகிறது. பல்லவியாக ஆண்டவரே அனைத்தையும் ஆள்பவர் நீரே என்ற ஒரு அருமையான பல்லவி தரப்பட்டிருக்கிறது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த 1 குறிப்பேடு 29ஆம் அதிகாரத்திலே நாம் இன்றைக்கு வாசிக்கப் போகிற அந்த திருப்பாடல்களுடைய பின்னணியை நான் உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன். அதாவது தாவீது அரசர் தான் மிகப்பெரிய வெற்றியை பெறுகிறார். தான் ஒரு அரசராக இருந்து, பேரரசராக இருந்து, ஆண்டவருடைய கிருபையினால், ஆண்டவருடைய பக்க பலத்தினால், ஆண்டவருடைய பேராதரவினால், ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தினால் எந்த அளவுக்கு உயர்ந்தேன், பெருமை அடைந்தேன், புகழையும் கௌரவத்தையும் அந்தஸ்தையும் அடைந்தேன் என்பதையெல்லாம் நினைத்து அந்த ஆண்டவருக்கு நான் ஒரு ஆலயம் கட்ட வேண்டும் என்று சொல்லி அவர் ஆசைப்படுகிறார். ஆனால் ஆண்டவர் நாத்தான் இறைவாக்கினரை அனுப்பி, நீர் செய்ய முடியாது, ஆனால் உனக்கு பிறக்கப் போகிற சாலமோன் என்கிற உனது மகன் எனக்காக ஒரு ஆலயத்தை கட்டுவான், ஆகவே நீ அமைதியாக இருக்கலாம் என்று சொல்லி அவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆகவே தாவீது அரசர் தனக்கு பெருமை சேர்த்த, தனக்கு உதவியாயிருந்த, நமக்கு எல்லா வகையிலும் பக்க பலமாயிருந்த ஆண்டவருக்கு ஒரு மிகப்பெரிய கோயிலை கட்ட வேண்டும் என்பதற்காக பல பொருட்களை, பொன்னை, வெள்ளியை, இரும்பை, பல எல்லா பொருட்களை, மரங்களை எல்லாம் சேகரித்து வைக்கிறார். ஆகவே இந்த குறிப்பேடு 1 குறிப்பேடு 29ஆம் அதிகாரம் இறுதி அதிகாரம். ஆகவே தான் சேர்த்து வைத்த காணிக்கைகளை எல்லாம், பொருட்களை எல்லாம் தன்னுடைய நாட்டில் உள்ள எல்லா ஆளுநர்களையும் பல பிரதிநிதிகளையும் அழைத்து அவர்களுக்கு சொல்லுகிறார், நான் என் ஆண்டவருக்கு எல்லாவற்றையும் சேகரித்து வைத்து விட்டேன். பொன், பொருள், மரங்கள் மற்றும் தேவையான அனைத்து பொருட்களையும் நான் வாங்கி வைத்து விட்டேன் என்று சொல்லுகிற தாவீது அரசர் அந்த ஆளுநர்களையும் அந்த பிரதிநிதிகளையும் பார்த்து, இது போதாது, இன்னும் தன்னார்வர்கள் தங்களால் முடிந்ததை கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகிற பொழுது அங்கே இருந்த பிரதிநிதிகள் எல்லாம் வாரி வாரி வழங்குகிறார்கள். தன்னார்வத்தினால் ஏகப்பட்ட பொருட்களை, பொன், வெள்ளி, தூபங்களை அவர்கள் கொடுக்கிறார்கள். இதனால் மகிழ்ந்து போன தாவீது அரசர், ஆண்டவருக்கு எல்லா பொருளும் சேர்ந்து விட்டது, என் மகன் ஒரு அழகிய ஆலயத்திலே கட்டலாம் என்று சொல்லி ஒரு அழகிய எண்ணத்தோடு பாடுகிற ஒரு அருமையான பாடல் வரிகள்தான் இந்த இன்றைய திருப்பாடலாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே, நீரே அனைத்தையும் ஆள்கிறீர், எங்களுக்கு எல்லாவற்றையும் கொடுத்தவர் நீர்தான்.
அரச அந்தஸ்தும் சரி, செல்வமும் சரி, புகழும் சரி, எல்லாவற்றையும் நீர்தான் எங்களுக்கு கொடுத்தீர் என்பதையெல்லாம் நினைத்து நினைத்து பார்த்து ஆண்டவருக்கு தாவீது புகழ்பா பாடுகிறார். அதுவும் இன்றைய திருப்பாடலை படிக்கிறோம். ஆண்டவரே, பெருமையும் வலிமையும் மாட்சியும் வெற்றியும் மேன்மையும் எல்லாம் உமக்கே உரியன என்று சொல்லி, நான் இந்த அளவுக்கு அந்தஸ்தோடு கௌரவத்தோடு மாட்சியோடு இருக்கிறேன் என்று சொன்னால் அது எல்லாம் நீர் கொடுத்தது என்பதை அவர் தெல்ல தெளிவாக அவர் சொல்லுகிறார். சாலமோனின் ஞான புத்தகம் 6ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே நாம் படிக்கிறோம். ஆண்டவரிடமிருந்தே உங்களுக்கு அதிகாரம் வழங்கப்பட்டது, உன்னத இறைவனிடமிருந்தே உங்களுக்கு ஆட்சியுரிமை கிடைத்தது என்று சொல்லி வாசிக்கிறோமே, அதே போல ஆண்டவர் தான் எங்களுக்கு கொடுத்தார், அவரே ஆட்சி செய்கிறார். நாங்கள் இந்த மண்ணுலகில் ஆட்சி செய்தாலும் எங்களை ஆட்சி செலுத்த வல்லமையும் மேன்மையையும் அந்தஸ்தையும் கொடுக்கிறவர் அவர்தான் என்பதை அவர் சொல்லுகிறார். யோசபாத் அரசர் கூட 2 குறிப்பேடு 20ஆம் அதிகாரம் 6-7 வசனங்களில் அவர் சொல்லுகிறார். எங்கள் மூதாதையரின் கடவுளாகிய ஆண்டவரே, விண்ணக கடவுள் நீரே அன்றோ? நீரே நாடுகளின் அரசுகள் அனைத்தையும் ஆள்பவர், நீரே வலிமையும் ஆற்றலும் வாய்ந்தவர், உம்மை எதிர்த்து நிற்க யாராலும் முடியாது. எங்கள் இஸ்ரேல் குலங்களுக்கு நீர்தான் எங்களுக்கு இந்த நாட்டை கொடுத்தீர், எங்களை பாதுகாத்து வருகிறீர் என்று சொல்லி அவர் பாடுகிறார். அதே போல இன்றைய திருப்பாடல்களிலே தாவீது தெல்ல தெளிவாக பாடுகிறார். 11ஆம் வசனத்திலே, ஆண்டவரே, ஆட்சியும் உம்முடையதே, நீர் யாவருக்கும் தலைவராய் உயர்த்த பெற்றுள்ளீர், செல்வமும் மாட்சியும் உம்மிடமிருந்தே வருகின்றன என்று சொல்லி மனதார பாடுகிறார். சாலமோன் அரசர் கூட தான் மக்களை ஆள வேண்டியக்குரிய அந்த நீதியை அவர் கேட்கிற பொழுது ஆண்டவர் தெளிவாக சொல்லுகிறார். 2 குறிப்பேடு 20ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே, எனவே நான் உனக்கு ஞானத்தையும் அறிவையும் வழங்குகிறேன், அத்துடன் உனக்கு முன் இருந்த அரசர்களோ உமக்கு பின் வரும் அரசர்களோ பெறாத அளவுக்கு செல்வத்தையும் சொத்தையும் புகழையும் நான் உமக்கு சேர்த்து தருவேன் என்று சொல்லி சொல்கிறார். அதே போல ஆட்சி மட்டுமல்ல, செல்வம், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாவற்றையும் ஆண்டவர் தான் கொடுக்கிறார். ஏனென்றால் இந்த உலகத்தை படைத்தவர் அவர்தான், பராமரிக்கிறவர் அவர்தான், அவர்தான் நமக்கு எல்லாம் என்கிற வகையிலே தாவீது அரசர் ஒரு அருமையான இந்த புகழ்ச்சி பாடலை ஆண்டவருக்காக பாடுகிறார். நீங்களும் நானும் அந்த புகழ்ச்சி பாவை ஆண்டவருக்கென்று பாட அழைக்கப்படுகிறோம். நம்மை படைத்து பராமரித்து உருவாக்கி நமக்கு வேண்டிய எல்லாவற்றையும் கொடுக்கிற அந்த ஆண்டவருக்கு நாம் புகழ் பாடல் பாடுவதற்கு தாவீது நம்மை இன்று அழைக்கிறார். அனைவரும் சேர்ந்து ஜெபிப்போம். அன்புமிக்க இறைவா, இந்த உலகத்தை ஆட்சி செய்கிறவர் நீர், இந்த உலகத்தை உண்டாக்கியவர் நீர்தான். இந்த உலகத்தில் எங்களுக்கு வேண்டிய எல்லா புகழையும் பெருமையையும் மேன்மையையும் அந்தஸ்தையும் கௌரவத்தையும் சொத்தையும் செல்வங்களையும் வழங்குகிறவர் நீர்தான். இதற்காக உம்மை போற்றுகிறோம், இதற்காக உம்மை வாழ்த்துகிறோம், இதற்காக உம்மை ஆராதிக்கிறோம். அன்புமிக்க இறைவா, தொடர்ந்து எங்களை காத்தருளும். உமது கண்ணின் மணியென எங்களை காத்து எங்களுக்கு வேண்டிய மேன்மையை, எங்களுக்கு வேண்டிய புகழை, எங்களுக்கு வேண்டிய நிறைவை, அமைதியை, ஆசீர்வாதத்தை கொடுத்தருள வேண்டுமாய் உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென்.